எல்லோருக்கும் வணக்கம். இது Pushpa Rajamanickam cooking video. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிறு சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கட்டி நறுக்கின பூண்டு. நான் பெருசாக இருக்கிறதுனால கட் பண்ணி போடுறேன். சின்ன பூண்டாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய், நறுக்குன்னு சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி 1 ஸ்பூன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். அப்போ தான் சாப்பாடு ருசியாக இருக்கும். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போது வேக வச்ச பச்சை பயிறு இதில் போட்டுக்கலாம். நான் இதில் 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். 3.5 டம்ளர் தண்ணி வச்சு பச்சை பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துடலாம். 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பச்சை பயிறு. இதுக்கு நான் 3.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கு பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட வச்சுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சாப்பாடு கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். பச்சை பயிறு பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்தால் தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிறு எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா தம் போட்டுடலாம். சாப்பாடு ஓரளவுக்கு வெந்துருச்சு, தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். இந்த டைமில் போட்டால் தான் சாப்பாடு நல்லா பளபளன்னு வரும். சட்டியில் இருக்கிற சூடு அது அந்த ஹீட்டுக்கு சரியாக போயிடும். அப்படியே சாதம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இலையை வச்சு தம் போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு இலையை போட்டு தம் போட்டுடலாம். அந்த கல்லெடு. இந்த மாதிரி ஒரு கல் வெயிட்டுக்கு வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இதை தம் உடைச்சிடலாம். பாருங்கள், சாப்பாடு எப்படி வெந்திருக்குன்னு.